அனைவருமே என்னை விட்டு பிரிந்து சென்றார்கள் உண்மையான அன்பு வைத்தால் இறுதியில் பிரிவுதான் ஏற்படுமா ஏமாற்றம்தான் ஏற்படுமா என்ற கலக்கத்தில் தான் அதற்கு எந்த பலனும் இல்லையா என்று என்னை நோக்கி நீ கேட்கின்றாய் தங்கமே உண்மையான அன்பிற்காக அனுதினமும் ஏங்கி தவித்து கொண்டு இருக்கின்றாய் அது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் மனம் வருந்துகின்றாய் தங்கமே நான் சொல்வதை முழுமையா ம்பி குழந்தைகள் எந்த உறவுமே உன்னுடன் இருந்து மனப்பக்குவம் உனக்குள்ளேயே வந்துவிடும் தங்கமே உனக்கு மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப் போகிறாய் என்று அகங்காரம் பேசியவர்களின் நடுவில் அனைவரும் உன்னை பார்த்தும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்த நான் போகின்றேன் உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் அனைவரும் மனம் வருந்தி உன் வீட்டிற்கு உன்னை தேடி தானாக வருவார்கள் இது என் சத்திய வாக்கு Un sentido, para sentir.